அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை தொடர் காணொலியில் பாகம் இருபத்தெட்டு தவ்ஹீதும் ஷிர்க்கும் என்பதை பற்றி இதில் காண இருக்கிறோம். இது பாடம் பத்து. தவ்ஹீத் என்ற வார்த்தையின் பொருள் என்ன என்றால், தவ்ஹீத் என்ற வார்த்தையின் பொருள் ஒருமைப்படுத்துதல் அல்லது ஏகத்துவப்படுத்துதல் என்பதுதான். தவ்ஹீத் என்றால் என்ன? அதாவது அகில உலகையும் படைத்து காத்து பராமரிக்கும் ஒரே ஒரு இறைவன் அல்லாஹ் ஒருவன்தான். அல்லாஹ்வுக்கு நிகராக எவரும் எதுவும் இல்லை. அல்லாஹ் ஒருவன்தான் வணக்கத்துக்கு தகுதியானவன், உரிமையாளன் என்பதுதான். அல்லாஹ்வுடைய பண்புகள் ஆற்றல்கள் அவனுக்கு இருப்பது போல் வேறு யாருக்கும் இல்லை என்றும் உறுதியாக நம்ப வேண்டும். அதுதான் தவ்ஹீத் எனும் ஓரிரை கொள்கை. ஏகத்துவ கலிமாவின் பொருள் என்ன என்றால், ஏகத்துவ கலிமா அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ். இதன் பொருள் வணக்கத்துக்குரிய கடவுள் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்பதுதான். அடியார்கள் அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமை என்ன, அல்லாஹ் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். யார், அதாவது ஒரு அடியார் அல்லாஹ்வுக்கு செய்யும் கடமை அவனுக்கு எதையும் இணை கற்பிக்காமல் வணங்குவதுதான். மேலும் அல்லாஹ் அடியார்களுக்கு செய்யும் கடமை தனக்கு எதையும் இணை கற்பிக்காதவரை வேதனை செய்யாமல் இருப்பதுதான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி புகாரில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் ஷிர்க் என்ற வார்த்தையின் பொருள் என்ன என்றால், ஷிர்க் என்ற வார்த்தையின் பொருள் இறைவனுக்கு இணை வைப்பது என்பதுதான். இணை வைத்தல். அதாவது ஷிர்க் என்றால் என்ன என்றால், அகில உலகையும் படைத்து காத்து பராமரிக்கும் ஒரே ஒரு இறைவனை அல்லாஹ் என்று இஸ்லாம் உறுதியாக நமக்கு கூறுகிறது. அல்லாஹ்வுக்கு நிகராக எவரும் இல்லை, எதுவும் இல்லை என்பது இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை. பல கடவுள்கள் இருப்பதாக நம்புவதும், ஒரே இறைவனாகிய அல்லாஹ்வுடைய பண்புகள் ஆற்றல்கள் அவனுக்கு இருப்பது போலவே மற்றவர்களுக்கும் இருப்பதாக நம்புவதும், அல்லாஹ்வுக்கு செய்யும் வழிபாடுகளில் எந்த ஒன்றையும் மற்றவர்களுக்கு செய்வதும் தான் இணை கற்பித்தல் என்பதாகும். பாவங்களில் மிகப்பெரியது எது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பாவங்களில் மிகப்பெரியது இறைவனுக்கு இணை வைப்பது. இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டும்போது லுக்மான் தமது மகனுக்கு அறிவுரை கூறும்போது, என் அருமை மகனே, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காதே. இணை கற்பித்தல் என்பது மகத்தான அநீதியாகும், மிகப்பெரிய பாவமாகும் என்று குறிப்பிட்டதை நினைவூட்டுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் பதிமூணாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். ஆக இணை வைக்கக்கூடாது.